சங்கீதம் இருபத்தி ஒம்பது. வல்லமையுள்ள உம்முடைய சத்தத்திற்காக பிதாவாகிய தேவன் உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. மகத்துவமுள்ள உம்முடைய சத்தத்திற்காக பிதாவாகிய தேவன் உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. அக்னி ஜுவாலையை பிளக்கிற உம்முடைய சத்தத்திற்காக பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. மகிமையுள்ள கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்முடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் பிரஸ்தாபிக்கிற மகிமையுடைய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிற ஆவியானாகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தண்ணீர்கள் மேல் தொனிக்கிற உம்முடைய சத்தத்திற்காக ஆவியானாகிய தேவன் கோடான கோடி ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்கள் மேலே மூழ்குகிற மகிமையான ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். தமது ஜனத்துக்கு பலன் கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தமது ஜனத்துக்கு சமாதானம் அருள்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தமது ஜனத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். உமது நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தராகிய தேவனை உம்மை தொழுது கொள்ளுகிறேன். ஜலப்பிரகாரத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிற கர்த்தராகிய தேவனை உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். என்றென்றைக்கு ராஜாவா இருக்க வீற்றிருக்கிற கர்த்தராகிய இயேசு தேவனை உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.